வேறு அரசியல் வந்து என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது ஏற்கனவே பெற்று விட்டேன் பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் நினைத்தால் தான் இந்த வேணும்னு அரசியல் உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவெட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க இதை மாற்றுவதற்காக வந்தவர்கள் நாம் கஷ்டமான வேலை தான் இதில் அவமானங்கள் நிறைய படத்தான் வேண்டி வரும் இன்றைக்கு முக்கியமாக தேசத்தின் குடி விஷயமே கண்டிருக்கும் பொழுது கட்சி வரைகோடுகள் இவை எல்லாம் இரண்டாம் பட்சம் தேசம்தான் முதல் ஒரு ஆர்டர்ல பார்த்தோம்னா எது முதல்ல எது முதல்ல தேசம் பிற்பாடு என் தமிழ்நாடு பிற்பாடுதான் மொழி நம்ம க இதுல கன்ஃப்யூஸ் ஆயிட்டோம்னா மொழிய பேசிட்டு இருந்தோம்னா அதை காட்டி அல்வா கொடுக்கிற மாதிரி அதை காட்டி பாக்கி ரெண்டையும் கழிச்சிருவாங்க இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து தமிழகம் செய்திருக்கக்கூடிய விஷயத்துல ஒரு பத்து பர்சன்ட் கூட அங்க ஒன்றியம் செய்யவில்லை இன்னும் சொல்ல போனா அவங்க வரும்போது ஒரு எப்படி நாட்டை படையெடுக்க வரும் எதிரி படைக்கு என்னென்ன வரவேற்பு உண்டோ அத்தனையும் அங்கே விவசாயிகளுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது ஆணி படுக்கை போட்டு வச்சிருக்காங்க நடக்க தெளிவாக அண்ணா காலத்தில் இருந்து தெரிந்து கொண்டே இருக்கிறது அண்ணா அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் எங்கள் கோரிக்கையை பின்வாங்குகிறோம் ஆனால் அதற்கான காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது என்று அவர் சொன்ன அந்த காரணம் இன்னும் அப்படியே இருக்கிறது தெற்கு பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மையம் அங்கே இருக்கிறது சீட்டு வந்து அவங்களுக்கு எண்ணிக்கை கூட்டி கொடுக்கிறாங்க நாம தேசத்தின் நலன் என்று நினைத்து குடும்ப கட்டுப்பாடு செய்து ரெண்டு வேணாம் ஒண்ணு போதும் ஒன்னு கூட வேணாம் நாங்க இருக்கிறத வச்சு பண்ணிக்கிறோம் செஞ்ச அந்த தேச பற்றிற்காக இன்று தண்டனை நமக்கு இடம் கிடையாது குரல் கிடையாது ஆனால் நீங்க அப்படி எங்களுடைய அளவை எங்களுடைய விஸ்தீரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வருமானம் எந்த ஸ்டேட்ல இருந்து வருதுன்றதை சென்டர் கணக்கு முதல் மூன்று ஸ்டேட்ல தமிழகம் இருக்கும் பத்தொன்பது பைசா தான் திரும்பி வருது ஆனா அதையே வந்து இன்னைக்கு சீட்டு நிறைய வச்சிருக்கிற எம்பி பீகார் யூபி சொல்ல முடியாது அவங்களுக்கு நாலு ரூபா கிடைக்குது இந்த அண்ணன் தம்பி சண்டை போட்டு வேணா அங்க பிஆர்எல் இருக்கிறவனு என் தம்பி தான் நல்லா இருக்கட்டும் ஆனா எனக்கா என் சிற்றுண்டி தான் அவனுக்கு ஸ்நாக் இருக்க கூடாது ஓஞ்ச நேரத்துல ஒரு மாதிரி வாய் நமனமான் இருக்க என்ன பண்ணலான்னா அதை அடுத்தவன் சாப்பாட்டை எடுத்து சாப்பிட வேண்டியதான் நேன்னு இருக்கக்கூடாது எல்லாருக்கும் சமமான உரிமை இருக்க வேண்டும் நாடே அப்படித்தான் இருக்கின்றோம் நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன் இந்த ஏழ்மை ஏழ்மைன்னு சொல்லிட்டு இருக்கோமே அந்த ஏழ்மை நிரந்தர நிலைமை அல்ல நீங்கள் நிலைத்தால் மாற்றக்கூடிய ஒன்று மீண்டும் மீண்டும் அதில் உழந்து கொண்டு இருக்கிறீர்கள் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிடலான்னு வாங்குறீங்க தெரியுமா நீங்கள் இழப்பது ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பீங்களா தான் நான் கொடுப்பேன் எப்ப கொடுப்பேன் நான் செத்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து சேரும் இன்சூரன்ஸ் அதுக்காகத்தான் நான் பாடுபட்டு இருக்கேன் இன்னைக்கு அதுக்காகத்தான் நீங்களும் பாடுபட வேண்டும் இது நான் சொல்கிறது வந்து எளிமையாக இந்த பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறவனுக்கெல்லாம் புரியும் என்னத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் என் பிள்ளை கேத்தான் ஆமாம் பிள்ளை கேத்தான் அவ்வளோதாங்க இந்த கட்சி இது எனக்காக அல்ல இந்த கட்சி ஆரம்பிப்பதால் எனக்கு எந்த லாபமும் கிடையாது இன்னும் சொல்ல போனால் நஷ்டம்தான் ஆனால் நாளை இதே இடத்துல எனக்கு ஒரு சின்ன சின்ன பிசகு நடந்து போச்சு அப்படிங்கும்போது இதை விட பன்னொடங்கு கூடிய கூட்டம் கூடியது அப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு அவங்கள விட்டு வைக்க போறது இல்லை கேட்பாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன் ஆனா இது நேரம் அல்ல இவ்வளவு தூரம் என் கூட நடந்து வந்திருக்கீங்க ஆனா இது இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டீங்களேன்னு சொல்ல மாட்டேங்க இதுதான் ஆரம்பம் நீண்ட பயணம் இருக்கிறது நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வாங்க நடந்துகிட்டே இருப்போம் நாளை நமது